ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி ஒன்றரை கிலோ சிக்கனை அரை மணி நேரத்தில் விதவிதமாக பிரியாணி, வறுவல், கபாப்னு விதவிதமாக சிக்கன் செய்யலாம். எப்படின்னு பார்க்கலாம். அரை மணி நேரம் செஞ்சிட்டிங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். வாங்க, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி, ஸ்டார் பூ, பெருஞ்சீரகம், சோம்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன். ஓகே, இது எல்லாத்தையும் ஒன்றரை கிலோ சிக்கனில் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக உள்ளதெல்லாம் எடுத்து கழுவி தனியாக வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் தண்ணி, இந்த ஸ்பைசஸ்ஸு, சி தண்ணி இல்லை சாரி, இஞ் தயிர், ஸ்பைசஸ்ஸு, ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு புடி ஒரு ஒன்றரை வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக இருக்குது இது பச்சை மிளகா, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒன்றரை வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு புடி புதினா இலை, புதினா இலை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி சூப்பராக இருக்கும். ஒரு லெமன், ரெண்டு லெம் ஒரு மூ ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி அதை லெமன் ஜூஸை ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். அதில் இருக்கிற கொட்டையை எடுக்கலை, எடுத்துக்கோங்க. ஸோ இதை எல்லாத்தையும் சேர்த்து இது மேலே வந்து ஒரு தக்காளியை வந்து அப்படியே போடாதீங்க, கொஞ்சம் சலசலன்னு இருக்கும். ஸோ அப்படியே கையால் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு தக்காளியை புழிஞ்சு கையால் ஸ்மாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு உப்பு போட்டிருக்கேன். நான் வந்து ரெண்டு கிளாஸ் தான் பாஸ்மதி ரைஸ். இது வந்து ஆனியன் வந்து ஒரு ஆனியனை நல்லா நீட் நீட் வாக்கில் கட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இதில் நான் அந்த ஆனியன் வறுத்தேன் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து நல்லா சூப்பர் ஸ்மெல்லாக அழகாக வாசமாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு அந்த பிரியாணி சிக்கனில் அப்படியே கரண்டியால் பெரஸ் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் சூடாக இருந்துச்சு, அதனால் நான் கரண்டியால் தான் பிசைகிறேன். கொஞ்சம் ஆறின உடனே கையால் பிசைஞ்சிட்டேன். ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒன்றரை கிளாஸ் ரெண்டு கிளா ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் மட்டும் தண்ணி வைங்க போதும். ஏன்னா இந்த தக்காளி, புதினா, வெங்காயம் எல்லாம் மேக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஆல்ரெடி அரிசிலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும் நம்ம கழுவுன அரிசியில். ஸோ அதெல்லாம் ஒரு டம்ளர் மேட்ச் ஆகிடும். ஸோ ரெண்டு டம்ளர் மட்டும் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினா போதும். இந்த பாஸ்மதி ரைஸை இதில் கொட்டிக்கோங்க. இந்த மிக்ஸில் இந்த மாதிரி தண்ணி நிறைய இருக்குது. நீங்கள் உங்கள் தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா தண்ணி எப்போதும் மாதிரி கொஞ்சம் கம்மியாகவே வைங்க பிரியாணிக்கு. ஏன்னா அது ஒரு ரெண்டு ஆவிலேயே வெந்துடும். அவ்வளோதான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அடுப்பாக இருந்தால் சிம்மில் வச்சு ஃபஸ்ட்டு கொதி வர வரலையும் மட்டும் ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு விட்ருங்க. நான் வந்து எலக்ட்ரிக் குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். அது அப்படியே எல்லாத்தையும் தண்ணிலாம் ஊற்றி ஒரு கிளற கிளறிட்டு மூடி போட்டு எலக்ட்ரிக் குக்கரில் வச்சு ஆன் பண்ணி விட்டுருவேன். அது தம்மாயி வெந்து தம்மாயி கூலாகி எல்லாமே ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து குக்கரில் இல்லை பா பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னா அடுப்பை வந்து கொஞ்சம் கொதி வர வரலையும் சி பெருசாக வச்சுட்டு பாக்கி சிம்மில் வச்சு பண்ணிவிடுங்க. இந்த பக்கம் போன்லெஸ்ஸாக இருக்கிற சிக்கன்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு அரை கிலோ போல். அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், கர கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரே ஒரு ஸ்பூன் மைதா போட்டிருக்கேன். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஒரு மூடி லெமன் லெமன் ஜூஸ், அவ்வளோதான். இது அப்படியே நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும்.
அதுக்கப்புறம் இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடுறேன். இது வந்து கவாப்புக்கு ஒன்றரை கிலோ சிக்கனில் பெரிய பெரிய பீஸாக இருந்ததை பிரியாணிக்கு எடுத்துட்டேன். வெறும் போன்லெஸ்ஸாக இருக்கிறதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி என்னோடது ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நான் தம்பி பாப்பா மூணு பேர் தான். ஸோ அதனால் இதை பிசைஞ்சு வச்சாச்சு. இதுக்கப்புறம் அந்த ஆனியன் வறுத்து எடுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயில் பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதை எல்லாத்தையும் ரொம்ப ரோஸ்ட்லாம் பண்ண வேண்டாங்க. சும்மா ஈஸியாக அதை இப்படி ஒரு பெரட்டை, அதை அப்படி ஒரு பெரட்டை, அந்த நாலு சைட்லேயும் நாலு பெரட்டை பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்து அந்த இருக்கு பாருங்கள் எலும்பாக இருக்கிற கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் சிக்கன் கிரேவிக்கு. இந்த சிக்கன் கிரேவி நிஜமாவே சொல்கிறோம், செம்ம அல்டிமேட் ஆசமாக இருந்துச்சு. அப்படியே கடையில் கொடுக்குற கடாய் சிக்கன் மாதிரியே இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். கொஞ்சமாக இதில் கொஞ்சம் ஜாஸ்தி உப்பு ஆயிடுச்சு. ஏன்னா நான் இதை வதக்கும் போதும் கொஞ்சம் போட்டுட்டேன், சிக்கன் வதக்கும் போது கொஞ்சம் போட்டதுனால கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டேன். அதர்வைஸ் அது வந்து நான் என்னாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா அதை அப்படியே சொல்லிடுறேன். இவ்வளோ தாங்க. இதில் கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். இந்த கடையில் வாங்குகிறோம் இல்லையா சிக்கன் மசாலா, அதுதான் சேர்த்தேன் நான் இன்றைக்கி. ஸோ அப்படி சூப்பராக இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு, ரொம்ப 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 டேஸ்டியாக இருந்துச்சு. நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் இதெல்லாம் போடுறோம் இல்லையா, அதை விட இது வெறும் சிக்கன் மசாலா கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டேன். போட்டு வதக்கிட்டேன். அவ்வளோதாங்க. மூடி வச்சு அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்த உடனே சிக்கனை அந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வெறும் சிக்கனை மட்டும், எலும்பெல்லாம் கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, ஈரல் எலும்பெல்லாம், இதை மட்டும் இப்படி பெரட்டி அப்படி பெரட்டினேன். ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். அந்த இந்த உப்பு தான் எக்ஸஸ் ஆகி போச்சு கொஞ்சம். அதனால் நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு இந்த வதக்கும் போது கறியை வதக்குங்க. செம்ம டேஸ்ட்டு, நிஜமாகவே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ சிக்கனை அங்கே வதக்கிட்டு இருக்கேன் உப்பு போட்டு. அந்த எண்ணெய் சரி இது வந்துட்டு ப பட்டை லவங்கம் வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி அரைச்சது இது. ஓகே, இதை உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி சும்மா ஒரு நாலு பெரட்டை பெரட்டலாம். பச்சை வாசனையோடு போட்டால் அப்படியே ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி உப்பு கறி மாதிரி லைட்டாக வதக்கிட்டு நம்ம இந்த அரைச்சி வச்சதை ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா சிக்கன் கிரேவி ரெடி. நான் அந்த சட்டி பத்தலை எண்ணெய் சட்டி, அதனால் சின்ன குக்கருக்கு மாற்றிக்கிட்டேன் வதக்குனதுக்கப்புறம். அதனால் வந்துட்டு இப்போ அரைச்சி வச்சதை ஊற்றிடலாம். அரைச்சோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா இஞ்சி பூண்டு ப இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் ச சோம்பு எல்லாம் அது எல்லாத்தையும் ஊற்றிட்டு கழுவி கொஞ்சம் குக்கர் குக்கர்ன்ட்டேன் சாரி மிக்ஸி ஜாரையும் கழுவி இதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணும், எவ்வளோ சிக்கன் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, இதில் வேறு எதுவுமே நான் செய்யலை. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு கொதி வர வரலையும் ஹை ஃப்ளேமில் வச்சேன். பாக்கி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டாங்க. ஒரு பக்கம் கபாப்பை போட்டு எடுத்துக்கிட்டேன், ஒரு பக்கம் பிரியாணி ரெடி பண்ணிட்டேன். இங்கே வந்து கபாப் போட போகிறேன் இப்போ. அது பத்து நிமிஷத்தில் இந்த கபாப் முடிய கட்டியுமே அங்கே கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸோ கபாப்புக்கு ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி அப்படியே ஒன்று ஒன்றா பிரித்து போட்டு பெரட்டி எடுத்து வச்சுட்டேன். கவாப்பு பொரித்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு பக்கம் முட்டை அவிச்சிட்டேன். நான் அதனால் அரை மணி நேரம் தான் ஒன்றரை கிலோ சிக்கனை எப்படி செஞ்சு எப்படி வித விதமாக செஞ்சு டேஸ்டியாக ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்லாம். நமக்கு வேலை மிச்சம், டேஸ்டியாக சாப்பிட்ட மாதிரி ஒன்று, இன்னொன்று வந்து விதவிதமாக சிக்கனை சாப்பிட்ட விதவிதமான டேஸ்ட்டில் வெரைட்டி வெரைட்டியாக. அவ்வளோதான். சிக்கன் குழம்பு அங்கே சரியாயிடுச்சு. இங்கே முட்டை வெஞ்சிட்ருக்கு வெந்துட்டுருக்கு. இவ்வளோதான். கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் வெள்ளரிக்காய், ஒரு முட்டை, சிக்கன் கிரேவி, சிக்கன் கவாப்பு, பிரியாணி ரெடி. நாங்கள் எல்லோரும் ஹாலில் வந்து அசம்பிள் ஆகிட்டோம், உட்காந்துட்டோம், சாப்பிட்றதுக்கு ரெடி. பாருங்கள், அரை மணி நேரத்தில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா சாப்பிட்றதுக்கு. நீங்கள் அரை மணி நேரம் சண்டே சாட்டர்டே பசங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா விதவிதமாக சூப்பர் சூப்பராக சாப்பிட்டு என் அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக ஹஸ்பண்ட் கூட பிள்ளைங்க கூட படம் பார்க்க போகலாம், அவுட்டிங் போகலாம், ஷாப்பிங் போகலாம். உங்கள் விருப்பம் போல் சமைச்சி வச்சுட்டு மூணு வேளையும் இதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதான், கெட்டும் போகாது. வெரைட்டி வெரைட்டியாக ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு ம மணியை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதில் இப்படி வீட்டிலையே செஞ்சுட்டு ஜாலியாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள். போய் எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாகவே நீங்கள் இதை வந்து செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் செஞ்ச மாதிரியே பேச்சுலர்ஸ் உங்களுக்கும் தான். எல்லாரும் இதை வந்து சூப்பராக செஞ்சுருங்க. ஒரு சிக்கன் எடுத்துகிட்டு வந்து செஞ்சிங்கன்னா ஈஸியாக, எதையும் வதக்க வேணாம், பொரிக்க வேணாம், அரைக்க வேண்டாம். கட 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 கடன்னு செஞ்சுட்டு ரெண்டு வெள்ளரிக்காவை கட் பண்ணி வச்சுட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கே பாருங்கள், வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன், கேரட் வச்சுருக்கேன், கவாப்பு வச்சுருக்கேன், முட்டை வச்சுருக்கேன், துரு கிரேவி வச்சுருக்கேன், பிரியாணி வச்சுருக்கேன். இதுக்கு வேணும்னா ஒரு வெங்காயத்தையும் ஸ்லைஸ் பண்ணி வெங்காய பச்சடி பண்ணிக்கலாம். மழை பெய்யறதுனால நான் வெங்காய பச்சடி செய்யலை. தட்டு பத்தில் பார்த்தீங்களா, அரை மணி நேரத்துக்கு ஒன்றரை கிலோ சிக்கனில் வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு வச்சுருக்கேன். இஷ்டத்துக்கு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு கமெண்ட் பண்ணி பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். சூப்பராக சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், தூங்குங்க, பசங்க கூட என்ஜாய் பண்ணுங்கள், இல்லை சண்டை போடுங்க, விளையாடுங்க, என்ன பண்ணணும்னு தோணோ பண்ணுங்கள். ஆக மொத்தம் சமைச்சு வச்சுருங்க, அவ்வளோதான். நான் அப்படி தாங்க ஹாஃப் அன் ஹவரில் பசங்களெல்லாம் எப்படி அம்சம் அடக்கிறது, எப்படி வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு சாப்பிட வச்சுட்டு தூங்க வைக்கிறது, விளையாட வைக்கிறது, அவுட்டிங் கூப்பிட்டு போகலாம், படம் பார்க்க போகலாம். நாங்கள் இப்போ இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இந்தியன் பார்ட் டூ படம் பார்த்துட்டு வந்தோம் போயிட்டு. அதே மாதிரி நீங்களும் ஜாலியாக படம் பார்க்க போங்க, ஷாப்பிங் போங்க, வீட்டில் பசங்க கூட விளையாடுங்க, இல்லை சொந்தக்கார வீட்டுக்கு போங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி செஞ்சு போடுங்க. உங்களை ஆஹா ஓஹோ எப்படிலாம் செஞ்சுருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீடியோவும் மறக்காமல் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம வீடியோ போடுறதுலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேரும் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. Okay, bye.